armstrong கொலை வழக்கில் தொடர்புடைய ரவுடி திருவெங்கடத்தை இன்று அதிகாலை காவல்துறையினர் ENCOUNTER முறையில் சுட்டு வீழ்த்தியுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
அண்மையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் armstrong ரவுடி கும்பலால் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தில் தொடர்புடையதாக பிரபல ரவுடி ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலா உள்பட பதினோரு பேர் கைது செய்யப்பட்டு பூந்தமல்லி சிறையில் அடைக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் armstrong கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட பதினோரு பேரிடமும் ஐந்து நாட்கள் விசாரணை நடத்த நீதிமன்றம் அனுமதி அளித்ததை தொடர்ந்து கடந்த இரண்டு தினங்களுக்கு முன் பதினோரு பேரையும் காவலில் எடுத்து செம்பியம் போலீசார் ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதில் ஒருவர்தான் ரவுடி திருவெங்கடம். இவருக்கு ஏற்கனவே armstrong ஆதரவாளரான தென்னரசு கொலை வழக்கில் தொடர்புடையதாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் armstrong கொலையின் போது நாட்டு வெடிகுண்டு பயங்கரமான ஆயுதங்களுடன் ஒரு பை கண்டறியப்பட்டது. அது குறித்து விசாரணை செய்த போலீஸ் ஆயுதங்கள் எங்கே பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது என்று விசாரித்த போது மாதாவரத்தில் தாங்கள் திட்டம் தீட்டியதையும் ஆயுதங்களை பதுக்கி வைத்திருந்ததையும் தெரிவித்துள்ளார் திருவெங்கடம். உடனடியாக அவரை அழைத்துக் கொண்டு மாதாவரம் ஆட்டு சந்தைக்கு வந்த காவல்துறையினர் பதுக்கி வைத்திருந்த ஆயுதங்களை எடுத்து காட்டும்படி தெரிவித்துள்ளனர். அப்போது ஆயுதங்களை கையில் எடுத்த திருவெங்கடம் காவல்துறையினரை மிரட்டியுள்ளார். மேலும் ஒரு காவலரை தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பிக்க முயன்றதாக தெரிகிறது. இந்நிலையில் தப்பி செல்ல முயன்ற திருவெங்கடத்தை ENCOUNTER முறையில் காவல்துறையினர் சுட்டு வீழ்த்தியுள்ளனர். இன்று அதிகாலை ஐந்து முப்பது மணி அளவில் இந்த ENCOUNTER சம்பவம் மாதாவரம் ஆட்டு சந்தையில் நடைபெற்றுள்ளது. இந்நிலையில் போலீஸ் காவலில் இருந்த ஒரு நபர் ENCOUNTER முறையில் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ள சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.